ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது வெள்ளை பூசணி வச்சு காசி அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு முக்கால் பாகத்தில் இருக்கிற வெள்ளை பூசணி எடுத்திருக்கேன். அதுக்கு அதுக்கு இந்த சீடெலாம் தேவை கிடையாது. சீடு எடுத்துடலாம், தோலும் சீவிடலாம். பாருங்கள், இது நல்லாவே தோல் சீவியாச்சு. இதில் உள்ள சீடும் எடுத்தாச்சு. இதனால் இப்போது கேரட் சீவுறோம்ல, அதில் நல்லா சீவிட்டு வந்துடலாம். பாருங்கள், சீவும் போதே அதில் தண்ணி விடுது பாருங்கள். இந்த தண்ணி நமக்கு தேவை கிடையாது. இந்த தண்ணியை புழிஞ்சு எடுத்துருவோம். பாருங்கள், சீவனத்துக்கப்புறம் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது முக்கால்வாசி தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. தண்ணியை புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி புளியறதுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணலாம். அதை விட பெஸ்ட்டு நம்ம கை தான். அழுத்தம் கொடுத்து நல்லா புழிஞ்சோம்னா எல்லா தண்ணியும் வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் புழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் ஊற்றி வச்சுருக்கேன். சுட வச்சு முந்திரி குத்தி தாளிச்சிக்கலாம். முந்திரி கலர் மாறுது பாருங்கள். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் முந்திரியை. இதே குக்கரில் நாம் எடுத்து வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காயை போட்டுக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுப்போம். இது வதக்கும் போதே நல்லா சவுண்டு கேட்குது பாருங்கள். இதில் உள்ள தண்ணி சவுண்டு.
நம்ம வதக்கிட்டு இருக்கும்போதே அதில் உள்ள தண்ணியிலே முக்கால்வாசி வெந்துடும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், முக்கால் பக்கத்துக்கு வதங்கியாச்சு. இருந்தாலும் அந்த காய்கறியோட ரா ஸ்மெல் இருக்குது. அது போகிற வரைக்கும் நல்லா வதங்கிக்கலாம். பாருங்கள், காய் நல்லா வதங்கிடுச்சு, கலரும் மாறிடுச்சு, அதோட ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போது ஐம்பது கிராம் அளவு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இல்லை ஒன் பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜீனி போட்டு கலந்த உடனே நல்லா இலகி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் அடி பிடிக்காமல் கிளறி விட்டு விட்டு வந்தீங்கன்னா காசி ஹல்வா ரெடி. அவ்வளோதான், காசி ஹல்வா ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு. நம்ம ரொம்ப கூட நெய் சேர்க்கவே இல்லை, முந்திரி தாளிச்ச நெய் மட்டும்தான். பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.